நல்ல திருத்தாண்டகம் இதுவுமே. அதே மாதிரி இந்த திருத்தாண்டகத்திலேயும் வந்து மகுடமாக போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே அப்படின்னா புள்ளிருக்கு வேலூர் பெருமானை நான் வழிபாடு செய்யாது நாள்களை வீணாக கழித்து விட்டேன்னு சொல்லி வருத்தப்படுறார். ஆமாம், புள்ளிருக்கு வேலூர் பெருமானை நான், அதான் அந்த பாட்டு, பூண்டானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதை ஆற்றனால் போக்கினனே, பதிகம் முறை அந்த மாதிரி வரும். அப்படின்னா இவ்வளவு நாட்கள் நான் இருந்த இந்த உலகத்தில் புள்ளிருக்கு வேலூர் பெருமானை, வைத்தீஸ்வரன் கோயில் பெருமானை வழிபாடு செய்யாது நான் என்னுடைய நாளை வீணாக போக்கிவிட்டேனே என்று சொல்லி வருந்தி பாடிய ஒரு திருப்பதிகம். ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடியன்மால் அறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமா நகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோ நாகம். ஆண்டானை அடியேனை அடிமையாக கொண்ட ஆண்டவனாய், ஆண்டான்னா என்னை அடிமையாக கொண்டவன் அவன் ஆண்டான். நம்மெல்லாம் யாரு? அவன் அடிமைகள். நமக்கும் சாமிக்கு என்ன உறவுனா அவன் ஆண்டான், நம்ம அடிமை. இதுதான். அது இன்னும் சொல்லப்போனால் சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய திருவாக்கிலிருந்து சொல்லணும்னா மீளா அடிமைன்னு. மீளா அடிமைன்னு என்ன தெரியுங்களா? இப்போ பெத்தத்துலேயும் சரி, முக்தி காலத்துலேயும் சரி, எப்பொழுதும் நாம் சாமிக்கு அடிமை தாங்க. ஆமாம், இங்கேயும் அடிமை தான், அங்கேயும்.